Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது வசனம். Proverbs chapter twenty one verse thirty one. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். A horse is prepared for the day of battle, but victory comes from the Lord. ஹல்லேலூயா. எல்லா காரியத்திலையும் நீங்க கடினமாக முயற்சி செய்யலாம், ஆனா வெற்றியோ அது கர்த்தரால் வரும் என்று வேதவசனம் சொல்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அநேக காரியங்கள்ல நீங்க கடினமாக நீங்க முயற்சி செய்து கொண்டே இருக்கிறீங்க, வெற்றியை தேடி நீங்க பயணிக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில அந்த வெற்றி, ஒரு சக்சஸ் வேணும்னா கர்த்தர்கிட்ட இருந்து தான் அது கிடைக்கும். அதனால கர்த்தர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நாங்க செய்கிற காரியத்துல எங்களுக்கு ஒரு சக்சஸ் கொடுங்கன்னு சொல்லி கர்த்தர்கிட்ட கேளுங்க. அவர் நிச்சயம் உங்க வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே பிள்ளைங்க எடுக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க ஆசீர்வதித்து கொடுங்க. ஆண்டவரே கடினமாக முயற்சி செய்றாங்க, நீங்க தகப்பனே ஒரு வெற்றியை கொடுங்க, சக்சஸை கொடுங்க, அந்த பலனை நீங்க கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அனுதினமும் நல்லா ஜெபம் பண்ணுங்க, கடினமாக முயற்சி செய்யுங்க, கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தருவார். God bless you. Have a blessed day.